ரோடு இருக்கு வழியை காணோம். சாலையை மறைத்து சாக்கடையை தூர்வாரிய மாநகராட்சி. ஸ்மார்ட் சிட்டியான கோவையில் சாக்கடையை தூர்வாரி சாலையை மறைத்த மாநகராட்சியின் செயல் பொதுமக்களிடையே நகைச்சுவையுடன் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்மார்ட் சிட்டியான கோவையில் கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனாலும் பழுதடைந்த சாலைகளை சரி செய்யாமலும் சரியாக அடிப்படை வசதிகளை பராமரிக்காமலும் தொடர்ந்து மாநகராட்சி மற்றும் அரசு ஊழியர்கள் அலட்சியத்தில் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சிவானந்த காலனியில் உள்ள பல்வேறு வீதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக கழிவுநீர் சாக்கடை தூர்வாரப்படாமல் இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் உள்ள சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் அவ்வப்போது அடைப்புகள் ஏற்பட்டு மழை காலங்களில் கழிவுநீர் சாலைகள் மற்றும் வீடுகளுக்குள் புகுந்து பொதுமக்கள் சிரமம் அடைந்து வந்ததாகவும், இந்நிலையில் ஒவ்வொரு வீதிகளாக தற்போது கழிவுநீர் சாக்கடை உருவாக்கப்பட்டு வருகிறது. அதற்கு தற்பொழுதுதான் விடிவு காலம் வந்துள்ளதாக கூறி வருகின்ற அப்பகுதி பொதுமக்கள், இந்நிலையில் சுப்பாத்தாள் வீதியில் உள்ள கழிவுநீர் சாக்கடையை கடந்த சில நாட்களாக தூர்வாரி வருகின்றனர் மாநகராட்சி ஊழியர்கள். பல ஆண்டுகளாக உள்ளே இருந்த சாக்கடை மண் மற்றும் குப்பை பொருட்களை அருகே உள்ள சாலை ஓரத்தில் கொட்டி பின்னர் அது காய்ந்த பிறகு லாரியில் ஏற்றி அங்கிருந்து அகற்றி வருகின்றனர். இதையடுத்து சுப்பாத்தாள் வீதியில் உள்ள இணைப்பு சாலை ஒன்றை முழுவதுமாக சாக்கடையில் இருந்து தூர்வாரப்பட்ட மண்ணை கொட்டி நடந்து செல்ல வழி இல்லாமல் மூடியுள்ளனர்.